அமீரகத்தின் ஷார்ஜாவின் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். அமீரகத்தின் முவைலாவில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாகவும், இந்த விபத்தில் பாகிஸ்தானை சேர்ந்த ஒருவரும் அவரது பதினோரு வயது மகளும் உயிரிழந்துள்ளார்கள். தீயால் ஏற்பட்ட புகை மூட்டத்தால் அவர்கள் உயிரிழந்ததாக அதிகாரிகளும் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவத்தில் பாகிஸ்தானை சேர்ந்த ஒருவரின் மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் படுகாயமடைந்ததாகவும், ஒரு தாய், ஒன்பது வயதுடைய மகள் மற்றும் ஐந்து வயதுடைய மகன் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அவரது மனைவி ஆபத்தான நிலையில் அல் காசிமி மருத்துவமனையின் ஐசியூ பிரிவில் இருப்பதாக கூறப்படுகிறது. நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சில நிமிடங்களில் சிவில் பாதுகாப்பு படையினர் மீட்பு பணியை தொடங்கியதாகவும், ஷார்ஜாவின் குடிமை தற்காப்பு அதிகாரிகள் கட்டிடத்தின் மூன்றாவது மாடியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டு புகை மண்டலமாக காட்சியளித்ததை அடுத்து கட்டிடத்தில் இருந்த மற்ற குடியிருப்பாளர்களை உடனடியாக மீட்டுள்ளார்கள். உடனடியாக தேசிய ஆம்புலன்ஸ் குழுவினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளார்கள். மேலும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும், மேலும் தடயவியல் துறையினர் குடியிருப்பு பகுதிகளில் சோதனைகளையும் நடத்தியுள்ளார்கள். இரண்டு நிமிடங்களில் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அந்த கட்டிடம் முழுவதுமாக போலீசாரால் சீல் வைக்கப்பட்டு மூடப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் ஷார்ஜாவின் சமூக சேவைகள் துறையானது குழந்தைகள் மற்றும் குடும்ப பாதுகாப்பு மையத்தின் பிரதிநிதியும் சம்பவ இடத்திற்கு வந்து குழந்தைகளை பராமரிக்க நடவடிக்கைகளை எடுத்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.